கடந்த ஜனாதிபதி தேர்தல், அதே போன்று பொது தேர்தலின் போது தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொடுப்போம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருந்தது. குறிப்பாக தோட்ட தொழிலாளர்கள் மாத்திரமல்ல, நாட்டில் இருக்கக்கூடிய பல துறைகளிலும் வேலை செய்யக்கூடிய அனைத்து தரப்பினரும் இந்த அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இவ்வாறான நம்பிக்கைகளை ஊட்டி இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. அதேபோன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்போம் என்றும் வாக்குறுதி அளித்திருந்தது. குறிப்பாக தேர்தல் காலங்களில் ஒவ்வொரு தொழிற்சங்கங்களும் ஒவ்வொரு தொகையினை பெற்றுத் தருவதற்கு முனைப்புடன் வேலை செய்து கொண்டிருந்த காலத்தில் ஏனைய தொழிற்சங்கங்கள் யாவுமே 1700 ரூபாயை பெற்றுத் தருவதற்கு பேச்சுவார்த்தை நடாத்தி கொண்டிருந்த போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்கள், அதே போன்று அந்த அரசுடன் சேர்ந்து, அந்த அரசாங்கத்துடன் சேர்ந்து, அந்த அமைப்புடன் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருந்த சகல தரப்பினரும் தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் சம்பளத்தை பெற்றுத் தருவோம் என்றவாறு வாக்குறுதிகள் அளித்திருந்தார்கள். இன்று நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்களுடையதாக இருக்கின்றது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கொண்ட பாராளுமன்றத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் வாக்குறுதி அளித்தது போல் தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாயை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையத்தின் அழுத்தமாக இருக்கின்றது. குறிப்பாக இன்று பாடசாலை உபகரணங்கள் மீதான வரியை கடந்த அரசாங்கம் இந்த தோட்ட தொழிலாளர்கள் மாத்திரமல்ல, தொழிலாளர் வர்க்கம் மீது அளவுக்கு அதிகமான பொருட்கள் மீதான வரிகளை சுமத்தி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு சுமார் 10 தொடக்கம் 12,000 ரூபாய் வரையான செலவுகள் இருக்கின்றன. எனவே ஒரு தோட்ட தொழிலாளியின் குடும்பத்தில் மூன்று பிள்ளைகள் பாடசாலை செல்லுமாக இருந்தால் சுமார் 30-36,000 ரூபாயை செலவழிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்குள் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த செலவுகளை ஈடு செய்வதற்கு இன்று இந்த 2000 ரூபாயே போதாது என்ற நிலையில் இந்த அரசாங்கம் 1700 ரூபாயை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தில் அவ்வாறானதொரு முன்மொழிவை செய்திருக்கின்றது. எனவே தோட்ட தொழிலாளர் மத்திய நிலையம் என்ற வகையில் தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாயை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருப்பதோடு, இந்த பாடசாலை உபகரணங்கள் மீதான வரியை முற்றுமுழுதாக இந்த வரவு செலவு திட்டத்தில் அகற்ற வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக இருக்கின்றது. இது குறித்து இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நாங்கள் இக்கணத்தில் அறிய தருகிறோம்.